வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் French Bread, அதாவது வந்து ஃப்ரெஞ்சு பக்கெத்து, பான் மற்றும் துருக்கி வட்டப்பான் எல்லாம் சேர்த்து செய்ய போகிறேன். இந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உடனே வந்து சாண்ட்விச் செய்து சாப்பிட்டோம் நாங்கள். இந்த மாதிரி இருக்கும், இப்படித்தான் அருமையாக வந்திருக்குது. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து மிஷின். இதில் வந்து பதினஞ்சு கிராம் வந்து ஈஸ்ட்டு, பத்து கிராம் உப்பு, ஓரளவு மிதமான சூட்டில் உள்ள சுடு தண்ணி வந்து எழு எழுநூறு மில்லி லிட்டர், அதாவது எம்எல். அதை விட்டுட்டு வடிவாக கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கிலோ மா மைதா கோதுமை ஒரு கிலோ போட்டு பத்து நிமிஷம் சுற்றி எடுப்போம். அப்போ நல்ல மிருதுவாக வரும். இந்த மாதிரி இருக்கும் அளவான பதம். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்தால் கொஞ்சம் பொங்கி இருக்கும். இப்போ வந்து தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து உருட்டி எடுத்துருவோம். சின்ன சின்ன ரவுண்டாக எடுத்துடலாம். லேசாக அப்படி மா போட்டுட்டு அப்படி எடுக்கல வந்து சுலபமாக இருக்கும். நல்லா சொப்டாக இருக்குது பான் அப்படியே. இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருவோம். நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏழு உருண்டை சின்ன உருண்டை பிடிச்சிருக்கிறேன். ஒரு பெருசு பெரிய உருண்டை வந்து அந்த துருக்கி பெரிய பான் செய்கிறதுக்கு, ரவுண்டு பான் செய்கிறதுக்கு சின்னலேயும் செய்வேன். வாங்க எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அரை மணி நேரம் வந்து ஓவனுக்குள்ளே சும்மா வச்சுட்டு மூடி வச்சா இந்த மாதிரி பொங்கி வந்துடும். பொங்கி வந்தால் மறுபடியும் எடுத்துட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்தால் இது வந்து ஃப்ரெஞ்சு பேக்கெட். இப்போ இதில் வந்து ஒரு மூன்று செய்ய போகிறேன். வந்து மா வந்து நல்ல பதமாக இருக்கிறதுனால வந்து இந்த உருட்டி எடுக்க சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்யலாம் வீட்டிலேயே. நேரம் கிடைக்கும்போது ஒரு ஒரு தடவை செய்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ வந்து மூன்று பேக்கெட் செய்திருக்கிறோம். மற்றதை வந்து உருண்டை வந்து நான் வந்து அந்த துருக்கி பான், இந்த வட்டப்பான் அதை வந்து செய்ய போகிறேன். லேசாக வந்து தண்ணி மேலே வந்து தடவி போட்டு புறா வந்து இந்த மாதிரி எடுத்தால் நல்லா வரும். அதே மாதிரி ஒவ்வொன்றையும் செய்து எடுப்போம். மிக மிக சுலபம். நீங்கள் அந்த செய்முறையை சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து செய்து எடுக்க ஈஸியாக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரிலாம் எடுத்து போட்டு அப்புறம் அதே ஓவனில் வந்து அடுப்பை போடாமல் லைட்டை மட்டும் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து அப்படியே பொங்க வைக்கணும். பொங்க வச்சுட்டு அப்புறம் எடுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக வந்து எள்ளு எள்ளு போட்டால் நல்லாயிருக்கும். அப்போ அதையும் சேர்ந்து அந்த பொரிஞ்சு வரைக்கில் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த ஓவனுக்குள்ளே வந்து அடுப்பை போடாமல் லைட்டை மட்டும் போட்டுட்டு ரெண்டு மணி நேரம் வச்சுருவோம். இது வந்து பெருசு பெரிய வட்டப்பான். லேசாக எல்லாத்துக்கும் தண்ணியே தடவணும். அப்போ தான் காயாமல் சுலபமாக இருக்கும். மற்ற அதே நேரத்தில் வந்து மேலே வந்து எள்ளு போடைக்குள்ள வந்து நல்லா இருக்கும். பாருங்கள், அப்படி இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி செய்து எடுத்துட்டா அப்படியே இதுவும் அப்படித்தான் இதுக்குள்ள வச்சுட்டு கீழே வந்து மா கொஞ்சம் போட்டால் ஒட்டாமல் வரும். அப்புறம் வந்து மேலே எள்ளு போட்டுருவோம். ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் வந்து ஓவனை வந்து நூற்றி எண்பது டிகிரியில் விட்டுட்டு இருபது நிமிஷம் கீழ் தட்டில் வச்சு இருபது நிமிஷம் ஒவ்வொன்றையும் எடுக்கைக்குள்ள வந்து அந்த மாதிரி வரும். பாருங்கள், லேசாக இந்த மாதிரி பானை இந்த மாதிரி கீறி போட்டு மேலே வந்து கொஞ்சம் மா தூவி போட்டு இப்போ வந்து இந்த பாருங்கள் ஓவனுக்குள்ள வந்து நூற்றி எண்பது டிகிரியில் வந்து உள்ளே வைக்கிறேன். ஒரு இருபது நிமிஷம் கழித்து எடுக்க அளவாக இந்த பாருங்கள் இந்த மாதிரி வரும். எல்லாத்தையும் வந்து அந்த மாதிரி தான் எடுக்கணும். நல்லா கணக்காக வெந்து வரும். பாருங்கள் அப்படி இருக்குது. இது வந்து அடித்தட்டில் வந்து கீழ் தட்டிலே வச்சுட்டா கீழே வந்து கொஞ்சம் முறுமுறுப்பாக வரும். இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் இருபது இருபது நிமிஷம். அப்போ நேரம் சரியாக இருக்கும். இது வந்து சாண்ட்விச் செய்கிறதுக்காக வந்து பாருங்கள் கட் பண்ணி எடுத்துருக்கோம். சாண்ட்விச்சும் செய்தாச்சு. அவ்வளோத்துக்கு சாஃப்டாக இருக்குது. இது வந்து ஃப்ரெஞ்சு பேக்கெட்டும் துருக்கி அந்த வட்டப்பான் இருக்குது தானே, அதுவும் சேர்த்து செய்திருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சந்தோஷம். முடிஞ்சால் செய்து பாருங்க. வேறு என்ன இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.